இவர் ஒரு கட்சியில் மூத்த தலைவருங்க. எம்ஜிஆர் காலத்திலிருந்து வந்து கட்சியில் வந்து இருந்தவர். இப்போ இவர் எடுத்த இருக்கிற ஒரு முடிவு தமிழக ரசிகர்களிடையே, மக்களிடையே, அரசியல்வாதிகளிடையே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுத்துருக்கு. அது என்னன்னா, ஹாய் எல்லாரும் வணக்கம். கேஎஸ் அவர்களுக்கு என்ன ஆச்சு, அவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு தமிழ்நாடு ஆவலா பார்த்துக்கிட்டு இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, கேஎஸ் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஓபிஎஸ் ரெண்டும் வந்து எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்து கட்சி வந்து ஒருங்கிணைக்க முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 நாள் கெடு விதிச்சாருங்க. குள்ளம்பாளையத்திலிருந்து கோபி வந்து ஒரு மாபெரும் பேரணி ஒன்று நடத்தி காட்டினாரு. லட்சக்கணக்கான தொண்டர்கள் அதில் கலந்துகிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். ஒன்றிய அடிப்படை உறுப்பினர் அப்படிங்கிற தொகுதியில நிலையிலிருந்து கூட அவர் வெளியேற்றப்பட்டார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அவர் மேற்கொண்டு என்ன செய்யறது அப்படிங்கிற குழப்பத்துல வந்து இருந்தாரு. அப்படி ஒரு குழப்பத்துல வந்து அவர் இருக்கும் பொழுது கட்சி வந்து அவர் ஆலோசனையில ஈடுபட்டிருக்கும் பொழுது தவெக போக போறாரா, டிஎம்கே போக போறாரா அப்படின்னு மக்கள் ஒரு எதிர்பார்ப்புல இருந்தாங்க. பல கட்சிகளும் அவருக்கு தூண்டில் போட்ட வண்ணம் இருந்தன. இந்த நிலையில தான் கரூர்ல விஜய் மாநாடு நடத்தின இடத்துல 40க்கும் மேற்பட்டோர் வந்து உயிரிழந்தாங்க. அந்த சூழ்நிலையில விஜய் வந்து தன்னோட நிலையை வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. கட்சியில ஒரு நல்ல தலைவர், ஒரு அனுபவசாலி வேணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில விஜய் வந்து தீவிரமா முயற்சி செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல நம்ம கேஎஸ் அவர்கள் வந்து இந்த நேரத்துல இவரை உள்ள கூப்பிட்டா நல்லா இருக்கும் அப்படிங்கிற நிலைமையில விஜய் வந்து அவரை வந்து உள்ள அழைச்சிருப்பாரு போல. இப்போ கேஎஸ் அவர்களும் வந்து விஜய் வந்து ஒரு நல்ல தலைவர், ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஒரு நல்ல ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு சொல்லி அவர் கூட ஒத்துழைச்சு செயல்பட முயற்சி செய்யறதா வந்து ஃபீல் பண்றாங்க. இன்னைக்கு வந்து கேஎஸ் அவர்களும் விஜய் அவர்களும் வந்து அவங்க வீட்டில் வந்து மீட் பண்ணி பேசியிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்தா. இப்போ இது மாதிரி ஒரு எலெக்ஷன் டைமில் இபிஎஸ் அவர்கள் எடுத்த ஒரு முடிவு வந்து ரொம்பவும் ஒரு தவறான முடிவுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். மக்களும் வந்து நல்ல அரசியல் தெரிஞ்சவங்க அது தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா இவர் கோபி தொகுதியில் ஏராளமான முறை வெற்றி பெற்றவர், தோல்வியே காணாதவர்னு சொல்லலாம். ஏதோ ஒரு முறையோ இரண்டு முறையோ தோற்றிருக்கலாம். போட்டியிட்ட அனைத்து நேரங்களிலும் வெற்றி பெற்ற கேஎஸ் அவர்களை வந்து ஏடிஎம்கேலேருந்து வெளியேற்றினது ஒரு மிக தவறான ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். இந்த செயல் வந்து இதை வந்து விஜய் அவர்கள் வந்து பர்ஃபெக்டாக கேட்ச் பண்ணிட்டாரு. இந்த ஒரு அனுபவசாலியை வந்து இவர் உள்ளே கொண்டு வந்தார் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்க போகுதுன்னு ரசிகர்களே கமெண்ட்ல போடுங்க.